السلام عليكم ورحمه الله وبركاته نحمد الله العظيم نصلي ونسلم على الرسول الكريم اما بعد فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما علمتم حريص عليكم بالمؤمنين رءوف رحيم صدق الله العظيم എല്ലാ കൂടും അല്ലാഹുല്ല നിറൈത അവ ഉമ്മത്തിൻ കുറിപ്പുറിയ ജും നാലിൽ നമ്മുടെ മീനും എല്ലാം അല്ല അല്ലാഹു നല്ല நிறைவாக உண்டாவதாக மாதம் புனிதமாக இஸ்லாமிய மாதங்களில் ஒவ்வொரு மாதமும் தன்னகத்தை தனிச்சிறப்பு கொண்டிருந்தாலும் சில மாதங்கள் மறக்க முடியாத மறக்க நிகழ்வுகளை எல்லாம் உள்ளடக்கி இருப்பதால் அந்த மாதங்கள் சிறப்பு பெறுகிறது அந்த வரிசையில் புனித உள்ள நிகழ்ச்சிகள் இந்த மாதத்திலே இஸ்லாமிய வரலாற்றின் மொழியில் நடைபெற்றிருந்தாலும் ஆக பெரிய நிகழ்வு எப்பெருமானார் சல்லல்லா அலிகுவ செல்லம் பிறந்த மாதம் புனித ரவியுள்ள பல் மாதம் இந்த மாதத்தினுடைய பனிரெண்டாவது நாள் திங்கட்கிழமை என்று எப்பெருமானார் சல்லல்லா அலிகுவ செல்லம் அல்லாஹ்வின் ஏற்பாட்டில் இந்த பூமியில் மனித உருவாய் பிறந்தார்கள் பெருமார் செல்லம் அவர்களின் வாழ்க்கையில் அநேக பகுதிகள் நன்மைக்குரிய நிகழ்வுகள் எல்லாம் திங்கட்கிழமையிலேயே நடந்தது பெருமாளார் செல்லா அழிக வசல்லம் பிறந்தது திங்கட்கிழமை அவர்களுக்கு இராமரை புகையில வைத்து பட்டம் வழங்கப்பட்டது திங்கட்கிழமை அவர்கள் ஊர்

எதனால் திங்கற்கிழமை அதிகமாய் நோன்பு வைக்கிறீர்கள் என்று கேட்கப்பட்டதற்கு பெருமாள் செல்லந்த சொன்ன பதிலும் அதுதான் நான் பிறந்த நாள் திங்கற்கிழமை எனவே நான் நோன்பு வைக்கிறேன் என்று அவர்கள் பதில் சொன்னார்கள் அறிவுக்கு பொருந்தாத அர்த்தமில்லாத கொண்டாட்டங்களை விட பிறந்த நாள் என்று நோன்பு வைக்கலாம் என்கிற அழகியதோ நடைமுறையையும் இந்த வார்த்தையின் மூலம் நாம் விளங்க முடிகிறது பெருமானார் சல்லாஹுவ செல்லம் இந்த உலகத்தின் அருக்கொடைகளில் பேர் அருள் அருள்களில் எல்லாம் பேர் அருள் منگ ایک وارپر அல்லா பேருபகாரம் உபகாரம் விட்டால் அவர்களுக்கு ஒரு தூதரை அனுப்பி வைத்தான் மண் என்ற ஒரு வார்த்தை அரபியிலே வருகிறது குரானின் பல இடங்களிலும் அந்த வார்த்தை வருகிறது பெருமானார் சல்லல்லாஹு அணிந்தத்தை பூமிக்கு அனுப்பியதை சொல்லும் இடமெல்லாம் மன்னல்லா என்கிற வார்த்தை சொல்லுவதன் மூலம் பேர் உபகாரம் என்கிற சொல் அல்லாஹுவால் குறித்து தரப்படுகிறது இந்த மண்ணிற்கு கிடைத்த பெரும் பாக்கியம் பெருமானார் செல்லலாகும் அதை விட செல்லும் பொதுவாக இந்த ரவியொல்ல போது உலகம் முழுக்க பெருமானார் பேசுபொருளாக மாறி விடுகிறார்கள் விழாக்கள் எல்லாம் பெருமானாரை பேசுகிறது அரஞ்சுகள் எல்லாம் இந்த நாயகத்தை பேசுகிறது எழுத்தாளர்களின் பேனாக்கள் எல்லாம் பெருமானாரை பற்றியே எழுதுகிறது பேசுபவர்கள் எழுதுபவர்கள் கவிபாடுபவர்கள் எல்லாருக்கும் முக்கிய தலைப்பாய் தலைப்பு செய்தியாய் பெருமானா செல்ல மாறி போகிறார்கள் காரணம் அல்குரான் ஒரு வார்த்தை சொல்லுகிறது நம்மை பார்த்து அம்மா பின் உங்கள் ரப்பு உங்களுக்கு புரிந்த அருகொடையை நீங்கள் எடுத்து சொல்லுங்கள் ரப்பு என்ன நியமத்து செய்திருந்தாலும் என்ன அருள் புரிந்திருந்தாலும் அதை உலகத்திற்கு எடுத்து சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் புரிந்த நியமத்துகளில் அண்ணலாரை விட பெரிய நியமத்து வேறு எதுவும் இல்லை அப்படியானால் அந்த நியமத்தை எடுத்து சொல்ல வேண்டும் அந்த அண்ணலாரின் பிறப்பில இருந்து வரைக்கும் இந்த மண்ணிற்கு என்னவெல்லாம் கிடைத்தது என்கிற செய்தியை சொல்ல வேண்டியது கடமை என்கிற அடிப்படையில் வாக்கியம் பேசுகிறது அம்மா பின் அமைத்தர் உங்கள் ரப்பினுடைய அருளை நீங்கள் எடுத்துச் சொல்லுங்கள் ரசூல் உல்லாஹுவோடையும் விட இந்த உலகத்தில் பேரருணி இங்க ஒரு விஷயம் ஒரு தெளிவு நமக்கு தேவை என்ன தெளிவு இந்த கொண்டாட்டம் எல்லாம் தேவையா பொதுவாக ஒரு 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 செலிபிரேஷன் என்பது இந்த மார்க்கத்திற்கு ஒவ்வாததாயிற்று அது அலர்ஜி தானே கொண்டாட்டங்கள் எதற்கு என்றெல்லாம் கேள்விகள் உண்டு ஒரு வகையில் அது நியாயமும் கூட ஆனால் குரானின் ஒரு வசனத்தை பார்க்கிறோம் எதை கொண்டாட வேண்டும் என்கிற அளவு போல் குரானில் இருக்கிறது இல்லாதி ஒமிரஹ்மதி சமிதா அலிக பல் யஃப்ராஹு அல்லாஹுமின் சிறப்பை அல்லாஹுமின் அருளை அல்லாஹுமின் ரஹ்மத் என்கிற கிருபையை அது கிடைத்திருந்தால் சவிதா லிக அதை அவர்கள் மகிழ்ச்சியோடு கொண்டாடட்டும் இது குர்ஆனுடைய வாக்கியம் மகிழ்ச்சியோடு கொண்டாடுங்கள் ஃபல்யஃப்ராஹு மட்டுமல்ல தொடர்ந்து பேசும் இறைவன் ஹுவ கைரு மம் யஜ்மவுன் அது இருப்பவற்றில் எல்லாம் சிறந்தது என்று வேறு சொல்லுகிறார் அப்ப எதை கொண்டாடலாம் எதை உயர்த்தி பிடிக்கலாம் எது நமக்கு மகிழ்ச்சியான கொண்டாட்டமாக ஆகும் தெரியுமா அல்லாஹுவின் அருளாய் இருந்தால் அல்லாஹின் ரஹமத்தாக இருந்தால் இங்கே நாம் மீண்டும் நினைத்து பார்க்க வேண்டும் பெருமானார் ரசூலுல்லாவை விட ஒரு பெரிய ரஹமத் எதுவும் இல்லை அதனாலே தான் அது கொண்டாட்டத்திற்கு மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதற்கு அது காரணமாக அமைகிறது அப்படிப்பட்ட புகழுக்குரிய பெருவாழ்வு வாழ்ந்தவர்கள் பெருமானார் செல்லம் தோன்றி புகழோடு தோன்றுக என்பார்கள் தோன்றுகிற போது மட்டுமல்ல புகழ் வாழுகிற காலத்திற்கு முன்னாலேயே அவர்களை வரவேற்று புகழப்பட்டவர்கள் நாயகம் செல்லாது செல்லம் அவர்கள் மண்ணிலே வாழ்ந்த அறுபத்தி மூன்றாண்டு காலங்கள் சீர்திருத்த செம்மளாய் வாழ்ந்ததன் மூலம் சமகாலத்தில் புகழப்பட்டவர்கள் பெருமான செல்லாலி செல்லம் வாழ்ந்து முடித்து அவர்கள் மறைந்து போனதற்கு பின்னாலும் இன்றைக்கும் உலகத்தினுடைய முக்கிய செய்தியாய் ஆயிரத்தி நானூறு வருஷமாக சுமார் கோடி பேர் பின்பற்றுகிற ஒரு பெரும் தலைமையாய் நீடித்து நிற்கிறது அவர்களினுடைய நீக்கமற நிறைந்திருக்கிற புகழ் முக்காலத்திலும் புகழப்பட்டவர்கள் என்று ஒற்றை வார்த்தையில் சொல்லிவிடலாம் செல்லம் அவர்கள் எப்ப நபி நம் கண்ணுக்கு அவர்கள் ஒரு ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி அஞ்சு வருஷத்திற்கு முன்னாலே பிறந்ததை நபி என்று சொல்லுவோம் ரசூலாகவிடத்தில் இந்த கனி கேள்வியை கேட்டார்கள் மதா குந்த நபி என் யார் ரசூலல்லா அல்லாவின் தூதரே நீங்க எப்ப நபியானுங்க மதா குன்த நபி பதில் சொன்னார்கள் நாயகம் செல்லாமே செல்லும் குந்து நபி என் வாதமும் பைனல் மா இவத்தின் ஆதம் மண்ணுக்கும் தண்ணீருக்கும் இடையில் இருக்கிற போதே நான் நபியாகி விட்டேன் அதாவது ஆதம் மண்ணும் தண்ணீரும் குழப்பி இன்னும் படைக்கப்படவில்லை தண்ணீர் தனியாகவும் மண் தனியாகவும் இருக்கிறது அப்போதே நான் நபியாகி விட்டேன் இன்னொரு ரிவாயத்தில் இப்படி வருகிறது வஹாதம் உண்மை ரூஹிவல் ஜெசத் ஆதம் ரூகு தனியாக முதல் தனியாக உடலுக்குள்ளே உயிர் செலுத்தப்படாத சடலமாக அவர் இருக்கிற போதே நான் நபியாக இருந்தேன் என்கிறார்கள் நாயகம் செல்லோ செல்லம் நபியாக அல்லாத அறிவித்ததும் ஏற்றதும் இதெல்லாம் வந்து ஆதமுக்கு முன்னால் அவர்கள் உலகத்தில் உயிர் உயிர்வாய்வு வாழ்ந்த வந்ததுதான் நாம் பார்க்கிற வரலாறு படிக்கிற இந்த ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னால் முன்னாலேயே ஆகிவிட்டார்கள் சுருக்கமாக ஒரு வார்த்தை சொல்லலாம் முதலிலேயே அவர்கள் வந்து விட்டார்கள் கடைசியாகவும் பூமியிலே அல்லாஹ் வர வைத்தார் இதை இப்படி சொன்னால் இன்னமும் நன்றாக இருக்கும் குரானிலே அல்லாஹ் தனக்கு ஒரு அடையாளம் சொல்லுகிறான் பெயர் சொல்லுகிறான் சிறப்பு பட்டங்கள் சொல்லுகிறான் அதிலே இந்த வார்த்தை வருகிறது அவ்வொழு ஒல் ஆகு அல்லாஹுதான் ஆதியானவன் அவனே அந்தமானவன் அவன்தான் முதலில் அவன்தான் தான் கடைசியன் எப்படி ஒருவர் முதலாம் ஆவரும் இருக்க முடியும் கடைசியாகவும் இருக்க முடியும் அல்லாஹ் அப்படித்தான் இருப்பார் முதலில் வந்தவர்கள் தான் கடைசியில வருவார்கள் நாயகமே நீங்கள் எப்ப நபியானீர்கள் ஆதம் படைக்கப்படுவதற்கு முன்னால் நீங்கள் எப்போ அது வந்தீர்கள் உலகத்தின் கடைசி நபி அப்பல் என்பதும் ஆஹர் என்பதும் முதலாம் என்பதும் இறுதியாம் என்பதும் இரண்டும் ஒரு சேர பொருத்திய பெயர் புகழ் சல்லாஹூ அலி செல்லம் அவர்களுக்கு உண்டு குரானில வருகிற செய்தி யாரோ சொன்ன சொல்லுகிறார் எல்லாம் நாம் நிறுத்தி வைத்து ஒப்பந்தம் வாங்கினோம் அவர்கள் பூமியில பிறப்பதற்கு முன்னால் அருவாகுகளாக ஆன்மாக்களாக அவர்கள் இருந்த போது இது அல்லாஹு சொல்லுகிறார் அவர்களை எல்லாம் நிற்க வைத்து இறைவன் உறுதி வாங்குகிறார் யார் இருந்தார்கள் அநேகமாய் இந்த பூமியில் ஒன்னேகால் லட்சம் நபிமார்கள் வந்தார்கள் அல்லவா அத்தனை பேரும் ஆன்மாக்களாக நிறுத்தப்பட்ட ஒரு உலகத்தில் அது ஆன்மாவின் உலகம் என்றுதான் குரான் சொல்லுகிறது அந்த உலகத்தில் ரப்பு கேட்கிறார் கிட்டாபின் வகிக்குமா சும்மஜாக்கும் நான் உங்களுக்கு வேதம் தருவேன் உங்களுக்கு சட்டம் சட்டமெல்லாம் தருவேன் கடைசியில் உங்களுக்கு பின்னாலே ஒரு நபி வருவார் அந்த நபி முசந்தி குல்லிமா மேற்கும் முன்னாலே வந்துவிட்டு போன உங்கள் எல்லாரையும் உண்மைப்படுத்துகிற வேலையை அவர் செய்வார் முதல்ல நீங்க எல்லாம் அவரை ஏத்துக்கணும் நபி நீங்கள் அவருக்கு உதவ வேண்டும் அதாவது உங்களுடைய காலங்களில் பின்னால் கடைசி நபி வருவார் என்று நீங்கள் அறிவிப்பு செய்ய வேண்டும் பிரகடனம் செய்ய வேண்டும் பிரஸ்தாபிக்க வேண்டும்

உங்களோடு நானும் சாட்சியாக இருக்கிறேன் அல்லாஹு சொல்லுகிறார் குரானிலே ஆடம் நபிமார்கள் இடத்திலே அல்லாஹு எடுத்த ஒப்பந்தம் என்கிற இந்த வாசகம் ஆகும் நபிமார்கள் இடத்தில் அல்லாஹு உறுதிமானம் எடுத்தான் சத்திய பிரமானம் எடுத்தான் என்று சொல்லி திருக்குறானிலே இந்த வாக்கியங்கள் வருகிறது எனவே பெருமானார் சல்லுல்லாஹு அலிகி வசல்லம் எல்லா நபிமார்களுக்கும் ஆன்மாவின் உலகத்திலேயே அறிமுகப்படுத்தப்பட்டவர்கள் என்கிற நாயகத்தின் வார்த்தை சரிதான் ஆதம் உயிர் கொடுக்கப்படுவதற்கு முன்னாலேயே நான் நபி ஆகிவிட்டேன் ஏன் வேறு வார்த்தையில் சொல்லுவதானால் ஆதம் கண்பிடித்து பார்க்கிற போது முகமது ரசூல் தெரிந்திருக்கிறது எழுத்தில் எழுத்தில் இருந்திருக்கிறது அதரத்து உமர் ரதியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள் நம்புவaitum என்பதற்காக கிதாபுகளோடு சொல்லலாம் மிகப்பெரிய பெரிய திருகுராணுடைய விரிவுரையாளர் அல்லமா இப்னு கதிர் ரஹ்மத்துல்லாஹி எழுதி இருக்கிறார்கள் பெற்ற விரிவுரையாளர் அல்லமா ஜலாதீன் சீத் ரஹ்மத்துல்லாஹி எழுதி இருக்கிறார்கள் பெருமானாரின் வரலாற்றின் சின்ன சின்னதை எல்லாம் பதிவு செய்கிற ஸீரது அல்பியாவின் பதிவாக இருக்கிறது எல்லா கித்தாப்புகளிலும் உள்ள ஒரு செய்தி என்ன தெரியுமா ஆதுமலை செலாம் அல்லாஹுமிடத்துல பாவத்திற்காக மன்னிப்பு கேட்ட துவா நம்ம எல்லாருக்கும் தெரியும் குரானில் இருக்கிறது வாசகம் இப்படி போகிறது அவர்கள் கேட்ட துவாவின் வார்த்தை இப்படியும் உண்டு அஸ் அலு கம் வி ஹாக்கி முஹம்மதீன் கண்டன் புரலி நீ என்று பாவத்தை மன்னித்து விடும் லகு கெருகற நாதம் யாதம் கைப்ப அறத்த முகம்மகன் பலம் அப்ளு குஹு எப்படி தெரியும் இன்னமும் பூமியிலே அவர் படைக்கப்படவில்லை தான் ஒரு தந்தைக்கும் தாய்க்கும் ஒரு ஒழுங்காற்று விதத்தில் ஒரு குழந்தை பிறக்கிற அந்த தோரணையில் அவர்கள் இனிமேல் தான் பிறப்பார்கள் உங்களுக்கு எப்படி தெரியும் அதுமலைக்கு சிலாம் பதில் சொல்லுகிறார்கள் இன்னக்கல மகல தத்திய அல்ல நீ உனது கையால் என்னை படைத்த போது

அது உண்மையாகவே உனக்கு உலகத்தில் ஆக புரியமான பெயர் என்று புரிந்து கொண்டேன் சரியாக சொன்னீர்கள் சற்று பலவீனமானது என்றாலும் பல்வேறு நூல்களிலும் பதிவாக இருப்பதால் இது வலுப்பெறுகிறது ஆதம் அவரை படைக்கவில்லை உங்களையும் படைத்திருக்க மாட்டேன் அவரை படைக்கவில்லையென்றால் உங்களையும் நம்ம பூசிரீ ரஹமது அடைகி பாடுவார்கள் லவ் லம் துரஞ்சி துன்யா மீனல் ஆடம் நாயகம் மட்டும் இல்லை என்றால் துன்யா உயிருக்கு வந்திருக்காது துன்யாவுக்கு உருவம் வந்திருக்காது லம் துஹரஜி துன்யா மீனல் ஆடம் இல்லாமையில இருந்து உலகத்திற்கு உள்ளமை என்பது கிடைத்திருக்காது என்று பாடுவார்கள் சரி அவர்கள் வாழ்ந்த காலம் சுமார் அறுபத்தி மூன்றாண்டு காலங்கள் இம்மெருவான செல்லம் அவர்கள் என்னவாய் இருந்தார்கள் என்றால் உலக முஸ்லிம்களுக்கு அவர்கள் அவர்கள் தான் சரியத் அவர்கள் நின்றது அமர்ந்தது படுத்தது உறங்கியது உண்டது உடுக்கியது நடந்தது பேசியது பழகியது எல்லாம் சரியர் பேசியதெல்லாம் சரியது அவர்கள் செய்ததெல்லாம் சரியா ஏன் அவர்கள் மௌனமாக இருந்தது கூட சரியர் பல நேரங்களில் மார்க்க சட்டத்திற்கு ஆதாரம் என்று தெரியுமா இந்த செயல் நடக்கிற போது நாயகம் அமைதியாக இருந்தார்கள் எனவே அது அனுமதிக்கப்படுகிறது என்று எழுதுவார்கள் பெருமானார் அமைதியாக இருந்தாலும் சரியன் பேசினாலும் சரியர் சொன்னதும் செய்ததும் சரியன் காரணம் இந்த உலகத்தில் நிறைய பேருடைய சொல்லுக்கும் செயலுக்கும் இடைவெளி இருக்கும் சொல்லும் பொருந்தி போகிற சொல்லுக்கும் செயலுக்கும் இடைவெளி இல்லாத தலைவர் நாயகம் சல்லாஹை செல்லும் அவர்கள் அதனால் தான் பிறப்பை அவர்களின் புகழை கொண்டாடுவோம் அவர்களை பற்றி பேசுவரும் ஒரு மனிதன் தலைப்பு செய்தியில ஒரு பத்து நூறு வருஷம் நிக்கிறது பெருசு ஆயிரத்தி நானூறு வருஷமா ஒருவர் மெயின் ஸ்ட்ரீம்ல இருந்து கொண்டே இருக்கிறார் வேற வார்த்தையில சொன்னா அவர்களை நம்பியவர்களுக்கு அவர்களே வழிகாட்டியாக சுமார் பதினைந்து நூற்றாண்டுகள் வாழ்கிறார் இன்னும் வேற மாதிரி சொன்னா அவர்களின் எதிரிகளை தூங்க விடாமல் ஆயிரத்தி நானூறு வருஷமாக அவர்களை பற்றியே விமர்சித்துக் கொண்டே இருக்குமாறு செய்து வைத்து விடுவது அது ஒரு பெருவாழ்வு அந்த வாழ்வு ஒரு சூழ்நிலாக வைத்துள்ளது ஆயிரத்தி நானூறு வருஷமாக அவர்கள் நியூஸ் அவர்கள் முதன்மை செய்தியிலே அவர்கள் இருக்கிறார்கள் அந்த பெருமானார் செல்லாக செல்லமினுடைய மங்கா புகழை சாகாத சரித்திரத்தை மீண்டு கிடக்கிற அவர்கள் வாழ்வியல் வாக்குகளையும் வசனங்களையும் வரலாறுகளையும் எடுத்து பேசிக்கொண்டே இருப்பதன் மூலம் பெருமையும் பெருமிதமும் கொள்ளுகிறது அவர்களின் உம்மத்தாக இருக்கிற இந்த உம்மத்தின் முகமதியா நாயகம் செல்லும் செல்லும் பிறந்தார்கள் என்கிற செய்தியில் யாரெல்லாம் மகிழ்ந்தார்களோ அவர்களெல்லாம் பெரும்பாத்தியம் பெற்றுவிட்டார்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும் திருப்புரானில் ஒரு சூறா லஹபுடைய கைகள் நாசமாகட்டும் என்று குரான் சபிக்கிறது அந்த லஹபுக்கு இறைவன் பெருமானார் பிறப்பின் போது மகிழ்ந்த காரணத்தால் அல்லாஹ் ஒரு பெருந்திருமை அவர்களுக்கு செய்கிறார் ஆம் அவர்கள் இறந்து ஏறக்குறைய ஒரு வருஷம் கழித்து அவர்களின் உடன் பிறந்த சகோதரர் அப்பாஸ் ரதி அல்லா பான்பு கனவிலே காணுகிறார்கள் அபுல் அகபை காரணம் அபுலகை குரான் சபிக்கிறது குரான் ஓதுவோரெல்லாம் சபிக்கிறார்கள் அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் அபு லகபையும் மனைவியையும் அவன் சம்பாதிக்கிறது சேர்த்ததையெல்லாம் சபித்து வைத்து விட்டான் என்ன நடக்கிறது உனக்கு என்ன நடந்தது என்று கேட்கிறார்கள் சொல்லுகிறார் எனக்கு வேதனை தான் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் ஏற்பட்ட ஒரு மகிழ்ச்சிக்காக நான் வேதனை குறைக்கப்படுகிறேன் ஆம் என்ற ஒரு பெண்மணி இந்த பெண்மணி பெருமானாருக்கு பால் கொடுத்த பெண்மணி சூளுக்கு செவிலித்தாயாக இருந்து பாடூட்டியவர்கள் நான்கு பேர் அதுல ஒருவர் சுவைபா ஒரு குறுகிய காலத்தில் சுவைபார் அடிமை பெண்ணாக வேலை பார்த்தவர்கள் அந்த அடிமை பெண்ணும் பெருமானாருக்கு பால் கொடுத்தவர்கள் விட்டார்கள் என்கிற செய்தியை அந்த வீட்டிலே இருந்து ஒரு குழந்தை பிறப்பதை எதிர்பார்த்து காத்திருக்கிற குறைசிகளின் ஆசின் குடும்பத்திற்கு சொல்ல இந்த சுவைமா என்கிற அடிமை பெண்மணி ஓடோடி வருகிறார்கள் வந்து அபு நகம் சொன்னார்கள் உங்கள் சகோதரருக்கு பருகும் ஆகிவிட்ட விட்ட உங்களின் சகோதரருக்கு ஆண் குழந்தைகிறது என்ற செய்தி சொன்னவுடன் மகிழ்ச்சியான செய்தியை சொன்னதற்காக விரல் நீட்டி உன்னை உரிமையிடுகிறேன் என்று விரல் நீட்டி சுவைமாவை சொன்ன காரணத்தால் அபூ சொல்லுகிறார் அப்பாசதியாக அன்பு உடைய கனவு இது திங்கட்கிழமை என்று மாத்திரம் இந்த விரலில் எந்த விரலை நீட்டி சுவைபாவை உரிமை என்று சொன்னேனோ அந்த விரலிலே இருந்து ஒரு திரவம் சுரக்கிறது ஒரு குளிர்பானம் சுரக்கிறது கபரில் எனக்கு அது கிடைக்கிறது என்று அபுலக சொன்ன செய்தி நிறைய கிதாபுகளில் இருக்கிறது நான் மேலே சொன்ன இத்தனை கிதாபுகளிலும் அந்த செய்தி பதிவாகியிருக்கிறது நபிகள் நாயகம் சன் அல்லாஹ் செல்லும் அவர்கள் இதனால் தான் உலகத்தில் அவர்களின் பிறப்பு பேசப்படுகிற பொருளாக ஆகியிருக்கிறது சூழல் யார் தந்தையாக வேண்டும் தாயாக வேண்டும் தாத்தாக்கள் எப்படி இருக்க வேண்டும் தோழர்கள் எப்படி இருக்க வேண்டும் வாடுகிற ஊரும் நிலவும் சூழலும் எப்படி இருக்க வேண்டும் எல்லாம் அல்லாஹுவால் முடிவு செய்யப்பட்டவை ஆதமலிருந்து தொடங்கி எப்பெருமானார் பிறப்பு வரைக்கும் இருக்கிற அந்த தலைமுறையில் ஒருவரும் ஒருவரும் தவறான உறவுகளில் இருந்ததில்லை எல்லாம் நிக்காக் என்கிற சட்ட ரீதியாகவே அந்த வம்சம் வந்திருக்கிறது இது ஏதோ நாலு தலைமுறை தாத்தாக்களை பற்றி செய்தி அல்ல பெருமானாரிலே தொடங்கி அப்துல்லா அப்துல் முத்தலிப் அப்துல் முனாப் போகிற அந்த நீண்ட தொடர் ஆதமிலே போய் முடிவடைகிறது அல்லவா அதுவரைக்கும் ஒழுங்கு பரம்பரை அந்த ஒழுங்கான பரம்பரையினுடைய கடைசி நிகழ்நாயகம் செல்லல்லா கோட்டை செல்லம் அவர்கள் அவர்கள் பிறந்ததும் எப்படி பிறந்தார்கள் என்பதும் பிறந்த போது இந்த உலகத்தில் ஏற்பட்ட அற்புதங்கள் என்று சொல்லுங்கள் அல்லது அதிர்வுகள் என்று சொல்லுங்கள் அத்தனையும் ஆச்சரியத்திலும் ஆச்சரியம் அல்லாஹ் அப்படி ஒரு பெரும் பிறப்பாய் பெரும் சிறப்பாய் அல்லாஹ் அந்த பிறப்பை அமைத்திருந்தார் நாயகம் செல்லிகள் செல்வத்தினுடைய அவை கவிஞர் பெருமானாரின் சபையிடும் கவிஞர்கள் இருந்தார்கள் ரசூலுள்ளாகுவை பற்றி அவர்கள் பாடியிருக்கிறார்கள் நீங்களே கடவுள் என்றெல்லாம் உயர்த்தி பேசுகிற தற்குறிப்பை ஏற்றி பேசுகிற கவிஞர்கள் அல்ல அவர்கள் யதார்த்தத்தை பேசுகிற அழகான கவிஞர்கள் நம்மெல்லாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம் அழிந்திரு அறிந்திருப்போம் நாயகம் செல்வம் லாகுவதை செல்வத்தினுடைய அவை கவிஞர் அசாடிவர சாவித்ரி அனுப்பு பாடிய வரிகள் உலக பிரபலமானவை இல்லை உலகம் அழியும் வரை அந்த காவிய வரிகள் நீடித்த புகழோடு நினைத்திருக்கும் அவர்கள் பாடிய வார்த்தை தான் என் கண்கள் உங்களை போன்ற அழகாக யாரையும் பார்த்ததில்லை அது உண்மை உலகம் அப்படி ஒரு அழகை பார்க்க முடியாது மின் கதம் தகத்வாயினி உங்களை போன்ற அழகில் இந்த உலகத்தில் நான் யாரையும் பார்க்கவில்லை

நீங்கள் தான் நீங்கள் விரும்பியவாறு படைக்கப்பட்டிருக்கிறீர்கள் நாம எல்லாரும் நாம் விரும்பியவாறு படைக்கப்படவில்லை கருப்பா இருப்பவன் எல்லாம் வெள்ளையாய் வேண்டும் என்கிறான் குட்டையாக இருப்பவன் எல்லாம் உயரமாய் வேண்டும் என்கிறான் யார் யாருக்கோ என்னென்னவோ மொத்தத்தில் நம் அமைப்பு குறித்து நமக்கு நிறைய கரெக்ஷன்ஸ் உண்டு இப்படி இருந்திருக்கலாம் அப்படி இருந்திருக்கலாம் இந்த மண்ணில் நீங்கள் தான் நீங்கள் விரும்பியவாறு படைக்கப்பட்டீர்கள் என்று முடியும் இந்த கவிதை காலத்தால் அழியாத காவியம் நபிகள் நாயகம் செல்லந்தா போலீகவ செல்லத்தின் பிறப்பு ஒரு அதிசயம் அவர்களின் வாழ்வு அதைவிட பேர் அதிசயம் உலகத்தில் அறிவு ஜீவிகளாய் நிரூபணமாகி நிறுவப்பட்ட அத்தனை பேரின் வாயிலும் முகமது போல் ஒரு பெருவாழ்வு வேண்டும் என்கிற வார்த்தை அத்தனை பேரும் சொல்லி இருக்கிறார்கள் சொல்ல போனால் அறிவுள்ளவன் எல்லாம் சொல்லிவிட்டார்கள் என்றுதான் அதை சொல்ல வேண்டும் அப்படிப்பட்ட பெரு வாழ்க்கை பெருமானாருக்கான வாழ்க்கை அவர்கள் பிறப்பால் மகிழ்ச்சி அடைகிற பெற்ற மக்களில் நாமும் இணைந்து கொள்ள வேண்டும் என்பதற்குத்தான் பேசுகிறோம் புகழுகிறோம் எல்லா சமுதாயங்களுக்கும் என்ன பாக்கியமோ தெரியாது ஆனால் இந்த சமுதாயத்திற்கான பெரும் பாக்கியம் நாம் முகமதுவின் மூவத்திடை நாம் முகமதுவின் சமுதாயம் மறுமையில் ஒவ்வொரு கூட்டத்தையும் அவர்களின் தலைவரை அவர்களின் நபியை கொண்டு மூசாவும் அவர் உம்மத்தும் வருக ஈசாவும் அவர் உம்மத்தும் வருக என்றெல்லாம் அழைக்கிற போது நமக்கான பெருங்காட்சியம் என்ன தெரியுமா முகம்மதுவும் அவரிடம் உம்மத்தும் வருக என்று சொல்லுகிற போது ரப்புக்கு முன்னாலே நாம் நிற்போம் அல்லவா அதைவிட பெருங்காட்சியம் வேறுங்க வேண்டும் பெருமான் செல்ல செல்ல அவர்களை காலமெல்லாம் நேசிக்கவும் அவர்களின் பணி நின்று வாழவும் அவர்களின் அத்தனை சுண்ணத்துகள் என்கிற நடைமுறைகளை பின்பற்றி வாழவும் மறுமையும் அவர்களோடு இடைந்திருக்கவும் எல்லாம் வல்ல வல்ல அருள் குருவானாக இல்லாதேன்